நான் இன்றைக்கி மட்டன் பிரியாணி செய்ய போகிறேன். அது தேவையான பொருள் மட்டன் அரை கிலோ எடுத்திருக்கேன். அது நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். பிரியாணி அரிசி அரை கிலோ எடுத்திருக்கேன். தயிர் ஒரு கப் எடுத்திருக்கேன். மூணு தக்காளி எடுத்திருக்கேன். சோம்பு பட்டை பாக்கெட் எடுத்திருக்கேன். மல்லி புதினா இலை கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த மட்டனை வந்து குக்கரில் வந்து மூணு விசில் வச்சுக்கலாம். குக்கரில் வந்து நம்ம போட்டுக்கலாம். கறியை போட்டுக்கலாம். அதில் வந்து கொஞ்சம் இஞ்சி போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றி மூணு விசில் வச்சுக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு குக்கருக்கு போட்டுக்கலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெயை ஊற்றிக்கலாம். நெய் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ சோம்பு, பட்டை, கிராம்பு எல்லாமே இதில் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகாய். இப்போ இஞ்சி பேஸ்ட்டை போட்டுக்கலாம். தக்காளியை போட்டுக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வரட்டும். தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ புதினா போட்டுக்கலாம். புதினா நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ தயிர் ஊற்றிக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
நான் மட்டன் மசாலா தான் எடுத்து வச்சுருக்கேன். மட்டன் மசாலா ஒரு நாலு கரண்டி போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் வீட்டு மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. நல்லா மசஞ்சிருச்சு. இப்போ எலுமிச்சம்பழத்தை ஊற்றிக்கலாம். ஒரு அரை எலுமிச்சம்பழம் போட்டுக்கலாம். கறி வேகும்போது உப்பு போட்டோம், இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ கறியை இதில் போட்டுக்கலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் கொஞ்சம் அந்த சூட்லேயே வேகட்டும். அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒன்று, ரெண்டு, மூணு, மூணு, நாலு, அஞ்சு. இப்போ ஏழு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். இப்போ அரிசியை கழுவி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ அரிசியை போட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா கொதித்து நல்லா கொஞ்ச நேரம் வேகட்டும். அதுக்கப்புறம் மூடி போட்டுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் அதிலே கொதிக்கட்டும். இந்த பதத்தில் நம்ம வந்து இப்போ மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு ஒரு கால் ஹவர் வந்து தம் கட்டி வச்சுக்கலாம். அடுப்பை ரொம்ப ஸ்லோவாக வச்சுக்கலாம். இப்போ பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம உடனே திறக்கக்கூடாது. ஒரு பத்து நிமிஷம் ஆகட்டும், அதுக்கப்புறம் திறந்து பார்க்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
பிரியாணி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். உதிரி உதிரியாக ரெடி ஆயிடுச்சு. நல்லா கறி கூட அப்படியே முழுசாக இருக்குது பாருங்கள். நல்லா செஞ்சாச்சு பிரியாணி. பிரியாணி நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.